பிரைஸ் லார்ட். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில், மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். அது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நம்மை விட்டு விலகி போக செய்துவிடும். அதே நேரத்தில் தேவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக தேவ கட்டளையின்படி அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கின்ற பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, உயர்வை தரக்கூடியதாய் இருக்கும். இங்கே வேதம் சொல்லுகின்றது, உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று பின்பகுதியில வேதம் தெளிவாய் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய பதினைந்து இருபத்தி நாலிலே நாம் பார்க்கின்ற பொழுது சவுலை குறித்து அங்கே பார்க்கிறோம். சவுல் சாமுவேலை பார்த்து சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறி நடந்தபடியினால் பாவத்தில் விழுந்தேன், பாவம் செய்தேன் என்று அவர் சொல்லுவதை நாம பார்க்கிறோம். அதிலே பின்பகுதியிலே பாருங்கள், நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன். அப்போ ஜனங்களுடைய வார்த்தையை அவர் கேட்டது நிமித்தம், அவர்களுக்கு பயந்து அவர்களுடைய வார்த்தையை கேட்டது நிமித்தம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து தேவன் அவனுக்கு கொடுத்த நன்மையை, ஆசீர்வாதத்தை அவன் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம சாமுவேல் புஸ்தகத்திலே பார்க்க முடியும். கர்த்தர் அவருடைய வார்த்தையை சவுல் அசட்டை பண்ணி நடந்தது நிமித்தம் இஸ்ரவேல் தேசத்திலே அவன் ராஜாவா இராதபடிக்கு சவுலை புறக்கணித்து தள்ளினார் என்று வேதத்திலே நாம பார்க்கிறோம். அன்பானவர்களை பாருங்க, அப்ப மனுஷருக்கு பயந்து மனுஷருக்கு அவர்களுடைய வார்த்தையின்படியாக நாம நடக்கின்ற பொழுது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் தள்ளப்படுகிறோம். அதன் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் வருகின்றது. அந்த பாவமானது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை இழக்க செய்யக்கூடியதா இருப்பதை நாம பார்க்கிறோம். இந்த நாளிலும் எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை நம்பக்கூடியவர்களாக இருப்போம். அவருடைய கட்டளையின்படியாய் நடக்கக்கூடியவர்களாய், அவருடைய வார்த்தையின்படியாய் நாம கீழ்ப்படியக்கூடியவர்களாய் இருப்போம். கர்த்தர் ஒருவரே நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க போதுமான தேவனாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்திலும் கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தர் ஒருவரையே நம்புங்கள், அவருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இந்த நாளிலும் ஒரு நிமிடம் தேவ சமூகத்திலே நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து தேவனிடத்தில் நாம கேட்போம். நல்ல ஞானத்தை, நல்ல புத்தியை நமக்கு தரும்படியாய், இன்னும் பரிசுத்த வாழ்க்கையை கர்த்தர் தாமே பலப்படுத்தும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைகளுக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையில் உம்முடைய சிறகடின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வருகிற உம்முடைய மேலான தயவிற்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் வருகிற நாட்களையும் காலங்களையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எந்த நிலையிலும் கர்த்தாவே மனிதர்களுக்கு பயந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு எதிராய் எந்த ஒரு காரியத்தை நாங்கள் செய்யாத படிக்கு கர்த்தாவே எந்த நிலையில் உம்முடைய கற்பனைகளிலே நினைவுள்ளவர்களாய் ஆண்டவரே நாங்கள் இந்த பூமியில காணப்படும்படியான நல்ல கிருபைகளை ஆண்டவரே நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் எங்களை நடத்தினீர் ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலும் நீர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் அனுதினமும் அமரும்படியான ஆண்டவரே பாக்கியத்தை எங்களுக்கு தந்தமைக்காய் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் தாமை மட்டுமா எங்களை நடத்தினீர். இனிமேலும் நடத்தப் போவதற்காய் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நிலையிலும் ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் நாங்கள் இந்த பூமியில நிலை நிற்க கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்துவீராக. எங்களை ஆண்டவரே ஞானத்தால் நீர் காத்து கொள்ளும்படியாய் மறுபடியும் ஒரு விசையாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். மாறாத இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. அந்த காலை நேரத்திலும் நாம் தியானித்த அந்த வார்த்தையின்படியாய் கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் இந்த பூமியிலே நிலை நிற்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். ஆமேன். God bless you. God bless you.